மன்னர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா, குண்டி கழுவி விடுறதுக்குன்னு ஒரு மானியம் வாங்கியிருக்காங்க. குண்டி காட்டுறதுக்குன்னு ஒரு மானியம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பலவிதமான குடுக்கல் வாங்கல்கள் வழியாக அவங்களுக்கு சூ நக்கிறது வரைக்கும் எல்லாம் செஞ்சதுனால அதுக்கும் ஒரு மானியம் வாங்கி அவங்கக்கிட்ட நல்லபடியாக வாழ்ந்தவங்க தான் இவங்க. அடுத்து அதுதான் இன்றைக்கி நவீனப்படுத்தப்பட்டு மோடி ஆட்சி காலத்தில் EWS அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் நவீனப்படுத்தப்பட்டு 10% இடஒதுக்கீடு இந்த பார்ப்பன பூணூல் கூட்டத்துக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால், அவங்க இதையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கஸ்தூரிங்கிற அந்த பாப்பாத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய OBC BCயை பார்த்து அவங்க கொலகார கோட்டா ஜாதி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாப்புல அப்படின்னு சொன்னால், அப்போ இவங்களுக்கு எவ்வளோ தூரம் ஒரு வன்மம் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறணும். கண்டிப்பாக அது குறித்து நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். கடந்த மன்னர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த பார்ப்பன பூணூல் கூட்டம் என்ன பண்ணியிருக்குன்னா, மன்னர்களுக்கு குண்டி கழுவி விடுறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த வெல்வெட் துணி ஒன்று பயன்படுத்தியிருக்காங்க. அது ரொம்ப விலை உயர்ந்த துணியாக இருந்திருக்கு. அந்த துணியை வச்சு தான் இந்த 2-3 பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மன்னர்களுக்கு குண்டி கழுவி விடுவானுங்களாம். அப்போ அந்த மன்னர்கள் என்ன எப்படி இருந்திருக்கானுங்கன்னு கேட்டால், அவனுங்க சோம்பேறி பயல்களாக இருந்திருக்கானுங்க. அவனுங்களுக்கு போர் செய்கிறதும் அந்த புறத்தில் போய் கேளிக்கையில் ஈடுபடுறதும் அவங்களுக்கு இப்படிப்பட்ட இந்த வேலைகள் எல்லாம் அவங்களே செஞ்சுக்கிற கூட மாட்டானுங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு குண்டி கழுவி விடுறதுக்கான ஒரு வேலையை செஞ்சதான் இந்த பார்ப்பன கூட்டம். அவங்க அதில் கோட்டா அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டுருச்சு. இதை நம்ம பேசும்போது இயல்பாகவே நமக்கு ஒரு திரைப்படம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மணிவண்ணன் சத்யராஜ் நடித்த அந்த படத்தில் மணிவண்ணன் வந்து என்ன பண்ணுவாப்புலன்னா, அந்த ட்ரௌசரை வந்து அந்த ஆத்தங்கரையில் கழட்டி போடுவாப்புல. கழட்டி போட்டோடனே மணிவண்ணனும் இன்னொருத்தரும் போய் அடிச்சுக்கிடுவாப்புல. ஏய், எனக்கு தாண்டா உரிமை இருக்குது, நீ எப்படி, நீ நேற்று வந்த எப்படி அந்த ட்ரௌசரை தூக்கி அப்படி கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவாப்புல. அது மாதிரியான முன்னுரிமை வந்து யாருக்கு இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு பார்ப்பன கூட்டத்துக்கு தான் இருந்துச்சு. அதனால் இந்த குண்டி கழுவி விடுறதுக்காக இவங்களுக்கு கோட்டா கொடுக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த கோட்டாவிலையும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஊழல் பண்ணியிருக்காங்க. மன்னர் வந்து ஒரு நாளைக்கு 2 நேரம் 3 நேரம் ஆகி போகிறாருன்னா என்ன பண்ண முடியாது, அந்த துணிகளை வச்சு என்ன பண்ண முடியாது, நம்ம அடுத்து சந்தையில் போய் விற்க முடியாது. அதனால் மன்னருக்கு வந்து பேதி மாத்திரையை கலந்து கொடுத்து அது வழியாக மன்னருக்கு வந்து திரும்ப திரும்ப போகும்போது குண்டி கழுவி விட்டு அந்த துணியை கொண்டு போய் அலசி திரும்ப அதை சந்தையில் விற்கக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த பார்ப்பன கூட்டம் பண்ணியிருக்கு. அப்போவே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குண்டி கழுவுற அந்த துணியில், அந்த வெல்வெட் துணியிலே ஊழல் பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வெளிப்படையான செய்தி. சரி, இதுதான் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த மன்னர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன ஆண்கள் இருக்கானுங்களா, அவனுங்களாம் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, தங்களுடைய பெண்களை கூப்பிட்டு போய் அங்கே மன்னர்கள் பெரிய பெரிய அரங்கத்தில் உட்காந்துருக்கும் போது கேளிக்கைகளும் விளையாட்டுகளும் நடக்கும்போது இந்த பெண்களை கூட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்கள் குடும்பத்து பெண்கள் கூட்டு போய் அங்கே நிர்வாணமாக ஓட விடுறாங்க. ஓட விடும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ தூரம் ஓடுறாங்களோ அந்த ஏரியா வந்து அந்த யாரோட மனைவியோ யாரோட தங்கச்சியோ இல்லை யாரோட அம்மாவோ அவங்களுக்கு வந்து அங்கே எழுதி வைக்கப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க அன்னைக்கு எழுதி கொடுத்துருக்காங்க இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு. அப்படி வாங்கின சொத்துக்கள் தான் இன்றைக்கு பார்ப்பனர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சொத்து. அந்த மானியத்துக்கு பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா குண்டிகாட்டி மானியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து காலப்போக்கில் இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இதை கண்ணாடி மானியம்னு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வகையறாவாக இருந்த ராஜாஜி வந்து அதை கண்ணாடி மானியமாக மாற்றினார். அப்போது இவங்க எல்லாமே அதில் வந்து இவங்களுக்கு கோட்டாவில் முன்னுரிமை தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது இது எல்லாமே இவங்க கோட்டா அடிப்படையில் இவங்க வாங்கினது தான். இந்த குண்டி கழுவுறதுக்கும் குண்டி காட்டுறதுக்குமான கோட்டா வந்து பார்ப்பனர்களுக்கே கொடுக்கப்பட்ட கோட்டா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையாக இதன் மூலம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வித முன்னுரிமையும் வந்து இந்த பார்ப்பன கூட்டம் தான் அனுபவிச்சிச்சு. அதில் அந்த வீடுகளில் சமையல் செய்கிறதுல தொடங்கி அந்த ஆங்கிலேயர்களுக்கு மற்ற பிற என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அவங்கள எப்படி குசிப்படுத்தணுமோ அப்படிங்கிற வேலைகள்லாம் செஞ்சது யாருன்னா இந்த பார்ப்பன கூட்டம் தான். அந்த பார்ப்பன கூட்டத்துக்கு அன்றைக்கு சூ நக்கிறதுல தொடங்கி இப்படி குசிப்படுத்துறது வரைக்கும் எல்லாமே இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த முன்னுரிமையை இவங்க யாருக்குமே விட்டு கொடுத்தது கிடையாது. அப்போ அதுவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வகையான கோட்டா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இன்றைக்கு அது நவீனப்படுத்தப்பட்டு இன்றைக்கு என்னவா இருந்திருக்குன்னு சொன்னால், 35 மார்க் எடுத்தால் போதும், நாங்கள் வந்து எதுனாலும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாவது கேட்டகரி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை உருவாக்குனது யார்? இந்த பார்ப்பன கூட்டம் தான். பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுறதுக்கோ படிக்கிறதுக்கோ தெம்பு திராணி இல்லாத இந்த கூட்டங்கள் என்ன பண்ணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு கிளாஸ் செகண்ட் கிளாஸ் அப்படிங்கிறத வந்து தேர்டு கிளாஸாக மாற்ற சொல்லி அதில் வழியாக படித்து இன்றைக்கு வந்து அதிகாரத்தில் போய் உட்காந்துருக்கானுங்க. அப்போது இது வந்து ஆங்கிலேயர் காலகட்டத்தில் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கோட்டா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுவே இன்றைக்கு நவீனப்படுத்தப்பட்டு மோடி ஆட்சி காலத்தில் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, EWS அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழை, அரிய வகை ஏழை அப்படின்னு சொல்லி இவங்களை முன்னிலைப்படுத்தி இவங்களுக்கு இன்னைக்கு அந்த 10% இடஒதுக்கீட்டை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது இதுவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வகையான கோட்டா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆமாம், அந்த கோட்டாவை எல்லாம் இவங்க அனுபவிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டிக்கு ஓபிசிக்கெல்லாம் கொடுக்கப்படுற அந்த இடஒதுக்கீட்டை பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்க இன்றைக்கு அந்த 10% இடஒதுக்கீடு வந்ததுக்கப்புறம் அந்த பிச்சைங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து மோடியும் மோடி அரசும் அதில் வந்து தீர்க்கமாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கஸ்தூரின்னு ஒரு பொம்பளை இருக்கிறா. அவ ஒரு பாப்பாத்தி. அவளுக்கு பாப்பாத்திக்கு அறிவும் இருக்காது, ஒரு மயிரும் இருக்காது அப்படின்னு தான் நமக்கு நல்லா தெரியும். அவள் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், இந்த கோட்டாவில் இருக்கக்கூடிய கொலகார சாதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓபிசி மக்களை பார்த்து சொல்கிறா. அப்போது இங்கே கோட்டாவில் இருக்கக்கூடிய கொலகார சாதின்னு சொல்லி இவங்களை சொல்லணும்னா இந்த ஒட்டுமொத்தமாக பிசி ஓபிசியாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கொலைகாரர்கள் கிடையாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய வாதம். ஏன்னா அதில் ஒரு சில பேர் முட்டாள்தனமாக மூர்க்கத்தனமாக இந்த பழமையை பின்பற்றக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சாதிக்காக கொலை பண்ணக்கூடியவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் எல்லாமே ஒட்டுமொத்தமாக அவங்கள கொலகார கோட்டா ஜாதின்னு சொல்கிறதுக்கு இந்த கஸ்தூரிக்கு எந்த விதமான அருகதையோ எதுவுமே கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்க என்னென்ன இழிவான செயல்கள் செஞ்சு அதில் கோட்டா வழியாக இவங்க வரணுமோ அத்தனை இழிவான செயல்களையும் இவங்க செஞ்சவங்க தான் அடுத்தவங்களை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா கோட்டா சாதின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், இந்த கோட்டா சாதி அப்படின்னு அவங்கள சொல்கிறது மூலம் ஒட்டுமொத்த அந்த ஓபிசி பிசி மக்களை தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பிசி எம்பிசி மக்களை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள ஒரு கொலகார ஜாதியாக முன்னிறுத்தப்பட்டு அந்த இடஒதுக்கீடுகள் எல்லாம் அவங்களுக்கு பறிச்சிட்டோம்னா அந்த இடஒதுக்கீடு எல்லாமே இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு வந்து எளிதாக போய் 10%ங்கிறது 50% கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால அவங்கள ஒரு வகையான குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கி அதே மாதிரி அவங்கள என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஆண்ட பரம்பரை சொத்து வச்சுருக்கிறவங்க நீங்கள்லாம் வந்து அப்படியே வாழை தூக்கிட்டு போனீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் சூறையாடிட்டு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி இவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டு அவங்கள என்ன பண்ணுறாங்க, பின்னோக்கி படிப்பறிவு இல்லாதவங்களையும் அவங்கள வந்துட்டு உழைச்சி ஏதோ பெரிய கோடி கோடியாக கட்டி மாட மாளிகைகள் இருக்கிற மாதிரியும் அவங்கள போர்ட்ரேட் பண்ணக்கூடிய இந்த ஒரு வேலையை இந்த கஸ்தூரி போன்ற இந்த இழிபிறவிகள், அதுவும் இந்த பார்ப்பன கூட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பாப்பாத்திகளுக்கு அறிவு மயிரே இருக்காதுங்கிறது வெளிப்படையான செய்தி. பாப்பானுகளுக்கும் இருக்காது. ஆனால் தன்னை வந்து என்ன பண்ணிக்கிறவாங்களே, உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளி மயிர்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்டிக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட இவங்க வந்து இன்றைக்கு இந்த ஓபிசி பிசி எம்பிசிக்கான இடஒதுக்கீடை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுல உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதில் அப்படி சொல்லிட்டு அந்த கஸ்தூரி என்ன சொல்கிறாப்புலன்னா, எஸ்சி எஸ்டி அதே மாதிரி எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்கலாம், ஆனால் அந்த பிசி எம்பிசி அந்த ஓபிசிக்கு வந்து என்ன கொடுக்கக்கூடாது, இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்படின்னா அந்த பொம்பளைக்கு எவ்வளோ பெரிய சாதிய வன்மம் இருக்குது. அப்போ இந்த சாதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோட்டா அடிப்படையில் கல்வி, பொருளாதாரம், அப்புறம் அரசியல் போன்ற எதுலையுமே முன்னாடி வந்துடக்கூடாது, ஆனால் அவங்கெல்லாம் வந்து பின்னாடி போய் ஒன்றும் இல்லாமல் போயிடணும், நமக்கு அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பொம்பளை இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அங்கே சொல்லுது. அதை விட என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசும்போது இந்த பொம்பளை என்ன சொல்லியிருந்தான்னா, இங்கே பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் சொல்லி நாங்கள் எஸ்சி நாங்கள் எஸ்டி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுது, நான் கோட்டா வந்து நாங்கள் அதில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை சொல்லுதுன்னா, அந்த எஸ்சி எஸ்டி நாங்கள் பிசி எம்பிசின்னு சொல்லும்போது எவ்வளவு கேவலமான ஒரு உடல் மொழியோடு அவள் பேசுகிறா அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமானது, வக்கிரமானது, சாதிய ஆணவ திமிரில் வெளிப்படக்கூடிய அந்த உடல் மொழி வந்து அந்த கஸ்தூரி கிட்ட வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த சாதி சங்கத்துக்கு தலைவர்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ இந்த ஓபிசி, பிசி, எம்பிசியை சேர்ந்த எந்த தலைவர்களும் இதுக்கு கண்டனமே தெரிவிக்கலை அப்படின்னு சொன்னால், இவங்கெல்லாம் இந்த பார்ப்பன அடிமைகளாக இருக்கிறதுக்கு எப்போவுமே அதுக்கு செம்பு தூக்கக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னு நம்ம அவங்கள சொல்லணும். ஆனால் இவங்களுக்கு எப்போவுமே இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கறதுல அந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி அந்த பார்ப்பன கூட்டத்துக்கு எப்போவுமே அவங்களுக்கு விருப்பம் இருந்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கு எஸ்சி எஸ்டிக்கும் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த கஸ்தூரி சொல்கிறா அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு அதன் வழியாக மிகப்பெரிய அளவில் பயன்பாடு இருக்குது. அப்போ அந்த பயன்பாட்டோட சேர்த்து நமக்கு கூட யாராவது ரெண்டு பேரை சேர்த்துக்கிறணும், அதனால் எஸ்சி எஸ்டியை சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பொம்பளை அப்படி பேசுகிற அளவுலிய இவளுக்கு இடஒதுக்கீடு வந்து மற்ற சாதிக்காரங்களுக்கு கொடுக்கணும், அவங்க எல்லாம் முன்னாடி வரணும், அவங்கெல்லாம் முன்னேறணும், நமக்கு ஈக்குவலாக வந்துடணும் அப்படின்லாம் நினைக்கிறது வேலையே கிடையாது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே சாதி அடுக்குகள் இருக்கிற வரைக்கும் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும். இந்த சாதி அடுக்குகள் இப்படியே நிரந்தரமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம மேல் சாதியாக இருக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பார்ப்பன கூட்டங்கள் எப்போவுமே காய் நகர்த்திக்கிட்டு இருக்குது. அது அரசியலையும் சரி, அரசு துறையிலையும் சரி, அரசியல்லையும் சரி, எல்லா துறைகளிலும் இவங்களோட அயோக்கியத்தனம், இந்த மொல்ல மாதிரித்தனம், முடிச்சோக்கித்தனம் தொடர்ந்து அவங்களுடைய இந்த மக்களை பின்னோக்கி இழுக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த மக்களை ட்ரிகர் பண்ணி அவங்கள ஆண்ட சாதி பேண்ட சாதின்னு சொல்லிட்டு அவங்கள சண்டைக்கு கூப்பிட்டு அவங்கள தெருவில் இழுத்து விட்டு கொலகாரணங்களாக மாற்றுறது. அப்புறமா அவங்கள வந்து தெருவில் எதுவும் இல்லாமல் படிப்பு இல்லாமல் பிச்சை எடுக்கக்கூடிய, அதே மாதிரி சாதாரண ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் நாசமாக போகக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்து மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த பார்ப்பன கூட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கூட்டம் வந்து இன்றைக்கும் இந்த 21ஆம் நூற்றாண்டுலேயும் இப்படி கேவலமான ஒரு செயலை செய்யுது அப்படின்னு சொன்னால், அதுக்கு நாம தான் வந்து என்ன பண்ணணும், தகுந்த பதிலடி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 21ஆம் நூற்றாண்டுலேயும் இந்த பார்ப்பன கூட்டம் இவ்வளோ தூரத்துக்கு அகங்கார திமிரோட ஆடுதுன்னு சொன்னால், பழைய காலகட்டத்தில் இவங்க எப்படி திமிரோட இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப செயல்படும் போது தான் இந்த பார்ப்பன பணியா கூட்டத்துக்கும் இந்த பாப்பாத்திக்கும் இது போன்ற பேசிய பார்ப்பனர்கள் பாப்பாத்திகள் எல்லாருக்குமே தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இங்கே இருக்கக்கூடிய சாதிய கட்சியாக இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, ஓபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பாப்பாத்திகளையும் இந்த பாப்பானுங்களையும் எதிர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்யாமல் அவங்க சொல்கிறதுக்கு தலையாட்டிக்கிட்டு கள்ள மௌனம் காத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கொலகார சாதி அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் உங்களுக்கு சாதி பெருமை மட்டும் ஒரு மண்ணையும் கொடுத்துறாது அப்படிங்கிறதான் உங்களுக்கு நாம் வந்து சொல்ல வேண்டிய சூழலில் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த சாதி பெருமையும் மீசையில் நாலு மயிரும் ஒரு அருவாவும் அப்புறமா ஒரு துண்டு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு கால் கழுவி விடக்கூடிய, குண்டி கழுவி விடக்கூடிய வேலையை அன்றைக்கு அவங்க செஞ்சாங்க. அந்த வேலையை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்துடும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.